மாணவர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் மரபணு ஜோதிடர் விஷாலுடைய மாலை வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய டாபிக் கொஞ்சம் சுவாரஸ்யமான டாபிக், numeralogy. அதை நீங்கள் நியூமராலஜின்னு சொல்லலாம், நேமியாலஜின்னு சொல்லலாம். பேர் வைக்கிறது, நமக்கு அடையாளமாக இருக்கக்கூடிய பெயர். நம் அனைவருக்கும் முதல் அடையாளமே அதுதான் இல்லையா? முதல்ல யாராச்சும் நம்மக்கிட்ட அறிமுகம் ஆறாங்க, இல்லை நாம் நம்மளை வந்து யாருக்கிட்டையாச்சும் அறிமுகப்படுத்திக்கிறோம் அப்படின்னா முதல்ல நம்ம எடுத்து உரைக்கிறது நம்மளுடைய பேரை தான். மற்றவங்க கேட்குறதும் நம்மளுடைய பெயரை தான் அழைப்பதற்காக. ஸோ இப்போது அதற்கும் நியூமராலஜிக்கும் நம்முடைய DNA astrology மரபணு ஜோதிடத்துக்கும் என்ன தொடர்பு அப்படின்றத கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். மரபணு ஜோதிடத்தினுடைய பார்வையில் பேர் வைக்கிறது, ஒரு நல்ல பேரை சூஸ் பண்ணுறது அப்படின்றது எப்படின்னா, அந்த பேரினுடைய ஆரம்ப எழுத்து. இப்போ யாராச்சும் நம்மக்கிட்ட வந்து பேர் சூஸ் பண்ணுறதுக்கு கேட்கும் பட்சத்தில் நம்ம சூஸ் பண்ணி கொடுக்குற பேர், அதில் நம்ம கவனம் கொடுக்கறது எதில் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பேரினுடைய ஆரம்ப எழுத்து. அவங்க கர்மாக்கு தகுந்த மாதிரி ஆரம்ப எழுத்துக்களை கொண்ட உதாரண பெயர்கள் அதை தான் நம்ம வந்து சூஸ் பண்ணி கொடுப்போம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆரம்ப எழுத்தை உங்களால் மாற்றி அமைக்க முடியும், இல்லை பேரை கூட உங்களால் மாற்றிக்க முடியும். ஆனால் நீங்கள் எந்த பேர் வச்சாலும், என்ன மாதிரி ஒரு பேரை நீங்கள் ஃபேஷனாக சூஸ் பண்ணி குழந்தைக்கு வச்சாலும், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் யாருக்கு பேர் வச்சாலும் அந்த பேருக்கு அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. ஒவ்வொரு பெயருக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கின்றது இல்லையா? அந்த அர்த்தத்தை உங்களால் மாற்றவே முடியாது, அது எந்த பேராக இருந்தாலும் சரி. அப்போது ஒரு பேருக்கு என்ன அர்த்தம் இருக்கின்றதோ அந்த அர்த்தம் எந்த கிரகத்தினுடைய காரகத்துவமாக இருக்கின்றதோ அந்த கர்ம பதிவு அந்த குடும்பத்தில் இருந்தே தீரும். அதுக்கு உதாரணம், அக்ஷயா அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. அக்ஷயம் அல்லது அக்ஷயா அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. அக்ஷயான்ற அந்த பேருக்கு வந்து என்ன அர்த்தம்? அட்சய பாத்திரம். அட்சய பாத்திரம்ன்றது என்னது? அள்ள அள்ள குறையாத உணவை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு பாத்திரம் இல்லையா? ஸோ உணவை மாயமாக உற்பத்தி செய்கின்ற பாத்திரம் அது, உணவு பாத்திரம்.
அப்போ அந்த உணவுக்கு காரகத்துவமாக இருக்கக்கூடிய கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். அக்ஷயா அப்படின்ற பேர் ஒரு குடும்பத்தில் இருக்குது அப்படின்னா சந்திரன் கர்மா அந்த குடும்பத்தில் அந்த பரம்பரையில் இருக்குதுன்னு அர்த்தம். எதிர் அப்பா சைடு இல்லை அம்மா சைடு, ரெண்டு சைடில் யாரோ ஒருத்தருடைய குடும்ப வழிகளில் டிஎன்ஏவில் சந்திரனுடைய கர்ம பதிவு இருக்கின்றது அப்படின்னு அர்த்தம். அது எப்படி அப்படின்றத நம்ம இப்போ உதாரண பேர்களை சொல்ல சொல்ல உங்களுக்கு அது விளங்கும். அப்படி சொல்லி நம்ம அதை வந்து விளக்குவோம். ஓகேங்களா? மனோன்மணி அப்படின்னு ஒரு பேர் இருக்கு, மனோகரன் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு, மனோரமான்னு ஒரு பேர் இருக்கு, மனோரஞ்சினி அப்படின்னு பேர் இருக்கு, மானசா அப்படின்னு பேர் இருக்கு. இப்போ இதெல்லாம் வந்து எதை குறிக்கக்கூடிய சொல்? மனதை குறிக்கக்கூடிய சொல், உளவியலை குறிக்கக்கூடிய சொல், நம்மளுடைய எண்ணங்களை குறிக்கக்கூடிய சொல் இல்லையா? அப்போ அது வந்து சைக்காலஜி. அப்போ சைக்காலஜி அப்படின்ற அந்த குறிப்பிட்ட விஷயத்துக்கு கடவுள் வந்து யாரு? சந்திரன். அப்போ மனோகரன், மனோரஞ்சினி, மனோரமா, மனோன்மணி, இல்லை மானசா, அந்த மாதிரி உளவியலை குறிக்கக்கூடிய, மனதை குறிக்கக்கூடிய சொல்லை பெயராக கொண்டு இருப்பவர்கள். அந்த குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய கர்ம பதிவு கட்டாயம் உண்டு. சந்திரனுடைய கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரங்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி. எதர் அம்மா சைடு அல்லது அப்பா சைடு குடும்ப உறுப்பினர்களுக்கிடையில், உறவுகளுக்கிடையில் பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி இந்த நட்சத்திரத்தினுடைய புழக்கம் கண்டிப்பாக உண்டு. அதே போல நதியா அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. நதியை குறிக்கக்கூடிய சொல் நர்மதா, கங்கா, யமுனா, சரஸ்வதி, அந்த மாதிரி ஆறுகளை குறிக்கக்கூடிய சொல், நீர்நிலையை குறிக்கக்கூடிய சொல் இல்லையா? வருணன் அப்படின்னு பேர் இருக்கு, வருண்னு பேர் இருக்கு. அது வந்து என்னது? மழையை குறிக்கக்கூடிய சொல். மாரி அப்படின்னு சொன்னாலும் அதுவும் பார்த்தீங்கன்னா மழையை குறிக்கக்கூடிய சொல். அந்த மாதிரி தண்ணீரை குறிக்கக்கூடிய சொல், ஆறுகளை குறிக்கக்கூடிய பெயர், மழையை குறிக்கக்கூடிய பெயர், வருண பகவானை குறிக்கக்கூடிய பெயர்கள். அந்த பெயர்கள் ஒரு குடும்பத்துல புழக்கத்துல இருக்குது அப்படின்னாலே அந்த பரம்பரையில சந்திரனுடைய கர்ம பதிவு கட்டாயம் உண்டு.
சந்திரனுடைய கர்மா ஒரு குடும்பத்தில் ஒரு பரம்பரையில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் பரம்பரையில் உணவு தொழில் கலந்து இருக்கும். ஹோட்டல், கேன்டீன், ரெஸ்டாரண்ட், அரிசி, பால், பேக்கரி, தண்ணி, உணவு, மளிகை கடை, விவசாயம், அந்த மாதிரி உணவு சம்பந்தப்பட்ட, நீர் சம்பந்தப்பட்ட, மெரைனு அல்லது ஃபிஷிங்கு, அந்த மாதிரி நீர் மேலாண்மை, நீர் சம்பந்தப்பட்ட, சைக்காலஜி, சைக்காட்ரி, மனோ தத்துவம் சம்பந்தப்பட்ட துறைகளோடு தொடர்பு கொண்டவர்கள் நிச்சயம் அந்த குடும்ப கிளைகள், பரம்பரை கிளைகளில் இருப்பார்கள். எய்தர் உணவு சம்பந்தப்பட்ட துறை, மனோதத்துவம் சம்பந்தப்பட்ட துறை அல்லது நீர் சம்பந்தப்பட்ட துறை. கட்டாயம் அந்த குடும்ப பின்னணியில, பரம்பரை பின்னணியில, குடும்ப கிளைகள்ல, பரம்பரை கிளைகளில் கட்டாயம் உண்டு. அது அம்மா சைடு குடும்பமா அல்லது அப்பா சைடு பரம்பரையா அப்படின்றது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். அதே போல பக்தியை குறிக்கக்கூடிய சொல் இருக்குல்ல, பக்தியை குறிக்கக்கூடிய சொல்னா என்ன சொல்? ஆராதனா அப்படின்னு ஒரு பேர் இருக்கு, கரெக்டுங்களா? ஆராதனைன்னா என்ன? ஆராதிக்கிறது, தெய்வ ஆராதனை பண்றோம் இல்லையா, அது வந்து ஆராதனைன்னு பேரு. அந்த பேர் வச்சிருப்பாங்க. ஆராதனா நிறைய பேர் பேர் வச்சிருப்பாங்க. அபிஷேக்னு பேர் வைக்கிறாங்க. ஆக்சுவலாக அந்த அபிஷேக் அப்படின்ற பேருக்கு வந்து என்ன அர்த்தம்? அபிஷேகம் அப்படின்னு அர்த்தம். அந்த அபிஷேகத்துல ரெண்டு விஷயம் இன்வால்வ் ஆகுது. என்னன்னா, ஒன்று நீர் அல்லது லிக்விட், ஜல பொருளை வந்து நம்ம வந்து சிலை மீது ஊற்றுவோம். பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், தண்ணீரில் அபிஷேகம் பண்ணுறது, இளநீரில் அபிஷேகம் பண்ணுறது, அந்த மாதிரி நீர் சம்மந்தப்பட்ட பொருள், நீர் பொருளால், ஒரு ஜல பொருளால் அபிஷேகம் செய்வது. அப்போ அதில் உங்களுக்கு சந்திரனும் சம்மந்தப்படுது. அபிஷேகம்ன்றது ஒரு வழிபாடு செய்யும் முறை. அப்போ குரு கர்மாவும் சம்மந்தம் வருது. ஓகேங்களா? பூஜான்னு ஒரு பேர் இருக்கு. பூஜான் அப்படின்றது, பூஜான்றது என்னது? பூஜை, பூஜை செய்வது. ஸோ அது ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட பேர். ஞான குரு அப்படின்னு சொல்லிட்டு குருன்ற பேர்லயே சில பேர் வந்து பேர் வச்சிருப்பாங்க. குருநாதன், குருமூர்த்தி, குரு ஆதித்யா அப்படின்னு பேர் வச்சிருப்பாங்க. குருன்னே அடைமொழியில வரா மாதிரி பேர் இருக்கும். அதெல்லாம் வந்து குரு கர்மாவை கொண்ட பெயர்கள். அந்த குடும்பத்துல, அந்த பரம்பரையில வந்து பாத்தீங்கன்னா, எந்த குடும்பத்திலலாம் இந்த பூஜா அப்படின்ற பேரு, ஆராதனா அப்படின்ற பேரு, அபிஷேக் அப்படின்ற பேரு, இந்த மாதிரி ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பெயர் எந்த குடும்பத்தில் இருக்கின்றதோ, குரு அப்படின்ற பேர்லயே பேருங்க எந்த குடும்பத்தில் இருக்கின்றதோ, சுவாமி அப்படின்ற அடைமொழியோட, சுவாமின்ற பேர்லேயே பேர் இருக்கும், கடவுளை குறிக்கக்கூடிய பேர், அதெல்லாம் எந்த குடும்பத்தில் பரம்பரையில் இருக்கின்றதோ, ஜெயா ஜெய் அப்படின்ற அந்த ஆரம்ப சொல்லை கொண்டு பெயர்கள் இருக்கும் இல்லையா? ஜெயசுதா, ஜெயலலிதா, ஜெய விக்னேஷ், ஜெய கணேஷ், ஜெயலக்ஷ்மி, அந்த மாதிரி ஜெயா அல்லது ஜெய் அதை வந்து எழுத்தாக கொண்ட பெயர்கள் எந்த குடும்பத்தில் எந்த பரம்பரையில் இருக்கின்றதோ, அதே போல மங்களம், மங்களமான பெயர்கள் சொல்லுவாங்க இல்லையா? அது நீங்க மங்களம் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் சரி, மங்களமான பெயர்களில் வந்து பல வெரைட்டி இருக்குது. அதில் குறிப்பாக ஒரு வெரைட்டி என்னன்னா சுபாஷினி அப்படின்னு பேர் வச்சிருப்பாங்க. அது என்ன அர்த்தம்? சுபம். சுபம்னா என்னது? நன்மை, நல்லது. சுப கிருத்திகான்னு இருக்கும். ஸோ அந்த சுப அப்படின்ற அந்த வார்த்தையை வந்து அடைமொழியாக கொண்ட பெயர்கள். ஜெயம் அப்படின்ற அந்த அல்லது ஜெய் அப்படின்ற வார்த்தையை அடமொழியாக கொண்ட பெயர்கள். ஜெயான்ற வார்த்தையை அடமொழியாக கொண்ட பெயர்கள். ஆன்மீக பெயர்ல வந்து அழைக்கிறது, பூஜா, ஆராதனா, தீக்ஷா, அந்த மாதிரி ஆன்மீகத்தை அடிப்படையாக கொண்ட பெயர்கள். குருன்ற பேர்லயே பெயர் இருக்கிறது. இந்த மாதிரி பெயர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் அந்த பரம்பரையில் கட்டாயம் மிருகசீரிஷ நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், ஏதர் அப்பா சைடு அல்லது அம்மா சைடு, குடும்ப கிளைகளில் பரம்பரை கிளைகளில் கட்டாயம் உண்டு. அந்த குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா குரு சம்பந்தப்பட்ட காரகத்துவ துறைகள் கட்டாயமாக உண்டு. குரு வந்து எந்தெந்த துறைக்கு வந்து கடவுள்? கல்வித்துறை, education department, teacher, professor, lecturer, school, college, university. அது இல்லாமல் குருவுக்கான இன்னொரு துறை என்னன்னு பார்த்தீங்கன்னா finance, auditing, banking, BCom, MCom, அது சம்பந்தப்பட்ட துறை. குருவுக்கான இன்னொரு துறை என்ன பார்த்தீங்கன்னா சட்டம், நிதித்துறை மற்றும் நீதித்துறை ரெண்டுமே. கோல்டு, இந்த ஆச்சாரிகள்லாம் இருப்பாங்க இல்லையா, தங்கம் செய்கிறவங்க, கோல்டு சம்பந்தப்பட்ட துறை. கோவில் அர்ச்சகர்கள்லாம் இருப்பாங்கல்ல, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட துறை. புரோகிதர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, ஆன்மீக சடங்கெல்லாம் செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட துறை. அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, சர்ச்சு ஃபாதராக இருந்தாலும் சரி, குரானில் ஓதுறவராக இருந்தாலும் சரி, அது வந்து எந்த சமயமாக இருந்தாலும் சரி, ஆன்மீக துறைக்குள்ளே இருக்கிறவங்க, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா குருவினுடைய கர்மப்பதிவு.
அந்த குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா கட்டாயம் மிருகசீரிஷம், ஹஸ்த நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரத்தினுடைய தொடர்பு உண்டு. அப்போ இது இந்த பெயர்களோடு தொடர்பு கொண்டது. ஒரு குடும்பத்தில் ஜெயா அல்லது ஜெய் அது சம்பந்தப்பட்ட பேர் வந்துருச்சுனாலே அந்த பரம்பரையில் குழந்தை இல்லாதவங்க, குழந்தை லேட்டாக பிறந்தவங்க மற்றும் குரு சம்பந்தப்பட்ட கல்வித்துறை, பொருளாதாரம் மற்றும் நீதித்துறை, இந்த மூன்று துறையில ஏதாவது குறைந்தது ஒரு துறையை சேர்ந்தவர்கள் அந்த குடும்பத்தில் பரம்பரையில் கட்டாயம் உண்டு. அதுவும் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்லாம் நீங்கள் சர்வசாதாரணமாக அந்த சுபம் அப்படின்ற வார்த்தை இருக்குல்ல, சுபாஷினி, சுபலக்ஷ்மி, அந்த மாதிரி சுபம் அப்படின்ற அந்த பெயரை அடைமொழியாக கொண்டவர்கள், ஜெயா என்கின்ற பெயரை ஆரம்ப பெயராக கொண்டு பெயர் கொண்டவர்கள், அதெல்லாம் சர்வசாதாரணமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். அதெல்லாம் அந்த கர்மாவோடு அந்த மரபணுவோடு தொடர்பு கொண்டது. இப்படி பெயர்கள் பலவிதம். ஸோ இதில் வந்து இன்னும் என்னென்ன கர்மப்பதிவோடு தொடர்பு கொண்ட எப்படி எப்படி வித்தியாசமான பெயர்கள்லாம் நம்மளுடைய புழக்கத்தில் இருக்கின்றது அப்படின்றத தொடர்ச்சியாக நீ அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு எபிசோட்லையும் பொறுமையாக விலாவரியாக பார்க்கலாம். நன்றி.